வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. ஓம் ஸ்ரீ யோக நவசக்தி அம்மன் அருளாசி பீடத்திலிருந்து உங்கள் சிவசக்தி அம்மா. அம்மா வந்து கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் பிரஸ் காலனின்ற இடத்துல நம்ம இடம் ஆசிரமம் அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நல்ல விஷயம், இங்கே போனால் சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு வர எல்லாருக்கும் நம்ம ஆசிரமம் ஒரு நல்ல ஸ்தலமாக அந்த இடத்துல இருக்குது. அதே போல் இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, அம்மா துர்மரணம் எங்கள் குடும்பத்தில் நடந்தது, அவங்களுடைய ஆத்மா எந்த அளவுக்கு சாந்தி அடைஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு அனுபவ முறையில் நம்ம தெரிஞ்சிய நல்ல விஷயங்கள் என்னென்னா, குடும்பத்தில் எல்லாரும் வீட்டில் போய் நைட்டு படுத்து தூங்குறதுக்கு தூங்குறதுக்கு போகும் முன்னாடி வீட்டு வாசப்படி, இதுதான் வாசப்படி, இதுக்கு முன்னாடி நம்ம கோலம் போடுவோம் இல்லையா காலையிலேருந்து, அதே இடத்துல இரவு படுக்கும் முன் தண்ணி தெளித்து ஒரு சும்மா நட்சத்திரம் மாதிரி ஒரு ஸ்டார் மாத்திரம் போட்டுட்டு அதன் நடுவில் ஒரு விளக்கேற்றணும், மண் அகல் விளக்கு. அதுக்கு இந்த மூடுறது கூட இருந்தால் வாங்கி க கண்ணாடி கப்பு இருந்தால் வச்சுக்கலாம். அந்த விளக்கேற்றிட்டு செம்பு சொம்பில் நிறச்சி ஒரு சொம்பு, அதாவது டம்ளர் வடிவத்தில் இருக்கக்கூடாது, சொம்பு வடிவத்தில் இருக்கணும், சின்னதாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு செம்பில் ஒரு சொம்பு வாங்கி அதில் தண்ணி வைக்கணும். முன்னாடி இன்னொரு அகலை வச்சு ரெகுலராக கற்பூரம் ஏற்றுறதுக்காக அவங்களுக்காகவே இதை தனியாக ஒதுக்குறது. அந்த இடத்துல டெய்லி கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு இந்த ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்றத வேண்டிட்டு நீங்கள் போய் படுக்கணும். இதை நீங்கள் செய்ய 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 நாற்பத்தெட்டு நாள் கம்பல்சரி செய்யணும். அப்போ தான் அதனுடைய முழுமை கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த தண்ணி, இதே தண்ணி இருக்கணுமானா இந்த தண்ணியை தென்னை மரத்துக்கு ஊற்றணும். ஏன்னா இதுக்கு வச்ச தண்ணி தென்னை மரத்துக்கு தான் ஊற்றணும், இல்லைன்னா எதனா ஓடையில் ஊற்றிடலாம், வேறு எந்த செடிங்களுக்கும் ஊற்றக்கூடாது. இதை தொடர்ந்து இப்போ தென்னை மரமே இல்லைன்னா நான் என்ன செய்கிறது அப்படின்னா, சும்மா ஒரு தொட்டி வாங்கி வச்சுட்டு கூட அந்த தொட்டியில் அந்த தண்ணியை தனியாக ஊற்றி விட்ருங்க, சரிங்களா? இதை வந்து தொடர்ந்து நீங்கள் செய்ய செய்ய ஒரு ஒன்பது நாளைக்கு அப்புறம் பார்த்திங்களான்னா ஒவ்வொரு நாள் வைக்கிற தண்ணியும் ஒரு நாளைக்கு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுன்னுட்டு குறைஞ்சபட்சம் இந்த அளவுக்கு தண்ணி குறையும். அந்த தண்ணி குறையும். கடைசி நாள் அங்கே ஏற்றுற விளக்கு பார்த்தோம்னா பிரகாசமாக எரியும். அவங்க ஆத்மா நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை ஆசீர்வதிக்கும். இது வந்து எப்பேற்பட்ட துர்ஆத்மா வந்தால் கூட சாந்தம் அடைஞ்சு என்னை ஆசையாக கூப்பிட்றாங்க என் குடும்பம். ஒரு நம்ம குடும்பத்து மேலே கோபமாக போன ஆத்மா கூட சாந்தமாக வந்து ஆசீர்வாதம் கொடுக்கும். யாரையும் பயப்படுத்தாது, எந்த ஒரு நெகட்டிவும் இருக்காது, பாசிட்டிவாக இருக்கும். இதை செய்ய செய்ய மனசுக்கு அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். இதை செய்து முடித்து நாற்பத்தி எட்டாவது நாள் கழித்து நம்ம என்ன செய்யணுன்னா, ஃபோட்டோ இருந்தால் தெற்க பார்த்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வைக்கணும். ஃபோட்டோ இல்லைன்னா ஒரு கண்ணாடி வச்சுட்டு கண்ணாடியில் அவங்க பேர் எழுதிட்டு அந்த கண்ணாடிக்கு முன்னாடி ஏற்றுற விளக்கு அந்த கண்ணாடியில் ஒழிக்கணும். அந்த மாதிரி அவங்களுக்காக ஒரு விளக்கேற்றி ஒரு டம்ளர் தண்ணி தொடர்ந்து வச்சுட்டு வாங்க. நீங்கள் அதை செய்ய செய்ய எப்பவுமே இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எம்ஜிஆர் ஃபோட்டோ வச்சுருக்கோம், ராஜீவ்காந்தி ஃபோட்டோ வச்சுருக்கோம், ஜ எல்லார் ஃபோட்டோவும் வச்சுருக்கோம். அவங்க நாட்டில் சாதனை பண்ணவங்க. ஆனால் நம்ம குடும்பத்துலேருந்து போனவங்களும் வீட்டில் சாதனை பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. எத்தனை வகையான சாதனையாக இருக்கலாம். இல்லை குடும்பத்தில் மனைவி கிட்ட கணவன் எத்தனையோ கஷ்டங்களை தாங்கி அவங்கக்கிட்ட வாழ்ந்து முடித்து போயிருப்பாங்க, அதுவும் ஒரு சாதனை தான். இல்லை மனைவி அதெல்லாம் தாங்கிட்டு வாழ்ந்து முடிச்சிருப்பாங்க, அதுவும் ஒரு சாதனை தான். இந்த மாதிரி சாதனையாளர்கள் இல்லாதவங்க யாரும் இல்லை. அவங்களுடைய படத்தை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்ல. தெற்க முகம் பார்த்த மாதிரி வைக்கணும். முன்னோர்களுடைய படத்தை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இதை நீங்கள் தொடர்ந்து செய்து அவங்கள வணங்கி பாருங்கள், நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். தெற்க முகம் பார்த்த மாதிரி வைக்கணும் முன்னோர்களுடைய படத்தை. இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணணும்.